அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. Negative Thoughts அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அடிக்கடி நம்ம மனசில் தோணுனா நம்ம அதை போக்குறதுக்கு எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். அதுக்கு பதிலாக உங்களோட உயர்ந்த நோக்கத்துக்கான வேலைகளை சரிவர செஞ்சுக்கிட்டு இருந்தாவே போதும். நேர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசில் தோன்ற ஆரம்பித்து அந்த எதிர்மறை எண்ணங்களை இருந்த இடம் தெரியாமல் போக செஞ்சிடும். இது மாதிரியான எளிமையான தத்துவங்களை சொல்லக்கூடிய சில சுவாரஸ்யமான கதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் வாலிபன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். எந்த பிரச்சனையை முதல்ல தீர்க்கிறது, எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் அவனுக்கு நிறையவே வந்துச்சு. அந்த பிரச்சனைகளை தீர்க்க என்ன வழின்னு எல்லார்கிட்டையும் கேட்டபோது அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. தூர தேசத்தில் ஒரு ஞானி இருக்காரு, அவரை போய் பார்த்தீங்கன்னா உன்னோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறத கேட்ட அவன் ரொம்ப நாள் பயணம் செஞ்சு அந்த ஞானி கிட்ட வந்து சேர்றான். வந்து சேர்ந்து பார்த்தா அந்த ஞானி தியானத்தில் மூழ்கி போயிருந்தாரு. அதனால் அவருக்காக கொஞ்ச நேரம் காத்திருக்கான். தியானத்திலிருந்து கண் விழித்ததும் அந்த ஞானி கிட்ட தன்னுடைய பிரச்சனைகளை பற்றி சொல்றான். எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தொடர்ந்து பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அதுல எதை முதல்ல தீர்க்கிறது, எப்படி தீர்க்கிறதுங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட உடனே அந்த ஞானிக்கு சிரிப்பு வருது. சரி, அமைதியா கொஞ்ச நேரம் உட்காரு, இன்று இரவு நீ இங்கேயே தங்கிக்கலாம். எனக்கு இந்த நாட்டோட அரசன் ஒரு நூறு ஒட்டகங்களை பரிசா கொடுத்துருக்கிறாரு, அதையெல்லாம் நான் தான் பராமரிச்சிட்டு இருக்கேன். இன்று இரவு மட்டும் நீ அதை பார்த்துக்கோ. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ற கேட்டுக்கோ. இரவு அந்த ஒட்டகங்கள் எல்லாமே ஒரே சமயத்தில் உட்கார்ந்துருச்சு அப்படின்னா நீ போய் தூங்கலாம். அது உட்காருவதற்கு முன்னாடி நீ தூங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அன்னைக்கு இரவு வருது. அவன் அந்த ஒட்டகங்களை பராமரிக்கிறதுக்காக அந்த ஒட்டக பண்ணைக்கு போகிறான். அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற ஒட்டகங்களை எல்லாம் பார்க்குறான். சில ஒட்டகங்கள் உட்கார்ந்துட்டுருக்கு, சில ஒட்டகங்கள் நின்றுட்டுருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு இதை நம்ம சரியாக பராமரித்து ஞானிக்கிட்ட நல்ல பேர் வாங்கி பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டுட்டு போயிடணும் அப்படிங்கிற நினைப்போடு அங்கே காத்துட்ருக்கான். மறுநாள் விடியுது. அங்கே ஞானி வராரு. அவனை பார்த்து ஆச்சரியமடைகிறாரு. உன்னுடைய கண்ணை பார்த்தா இரவு முழுக்க உனக்கு தூக்கமே இல்லை போல இருக்கே அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவன் சோர்வா, ஆமா, என்ன பண்றது, ஒரு ஒட்டகம் கூட என் பேச்சை கேட்கல. சில ஒட்டகங்கள் தானாவே உட்கார்ந்துருச்சு, சில ஒட்டகங்களை நான் நிர்பந்திச்சு உட்கார வச்சேன், சில ஒட்டகங்கள் நான் என்ன சொல்லியும் கேட்கல, அதுக்கு எப்போ விருப்பமோ அப்போதான் உட்கார்ந்துச்சு. அந்த ஒட்டகங்கள் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உட்கார்ந்திருந்த ஒட்டகங்கள்லாம் எழுந்து நின்றுச்சு. அதனால எல்லா ஒட்டகங்களும் ஒரே சமயத்தில் உட்காரவே இல்லை. அதனால நான் தூங்க போகவே இல்லை அப்படின்னு சலித்தபடியே சொன்னான்.
அப்போ அந்த ஞானி சிரித்தபடியே, பார்த்தையா, இப்போ உனக்கு எல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்ல அவன் புரியாமல் விழிக்கிறான். அப்போ அந்த ஞானி விளக்கமாக சொல்கிறாரு, இப்படி தான் பிரச்சனைகளும். ஒரு பிரச்சனை வரும்போது இன்னொரு பிரச்சனை மறைந்து போகும். சில பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்து போகும். சில ஒட்டகங்கள் தானாக உட்காந்துருச்சு இல்லையா, அந்த மாதிரி சில பிரச்சனைகளை நீ தான் போராடி அதை தீர்த்து வைக்கணும். அதே மாதிரி சில பிரச்சனைகளுக்கு காலம்தான் தீர்வு சொல்லணும். நீ என்ன போராடினாலும் அந்த பிரச்சனைகள் தீராது. ஒரு பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறமா இன்னொரு பிரச்சனை வரதான் செய்யும். இதுதான் வாழ்க்கை. இதை இயல்பாக எடுத்துக்கிட்டு நீ கடந்து போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறத கேட்டதும் அவன் மனசு தெளிவடையுது. தனக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு அதை பற்றியே நினச்சிக்கிட்டு மற்ற வேலைகளை கைவிட்டிருந்தான் அவன். இந்த ஞானி சொன்ன மாதிரி சில பிரச்சனைகளுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் அடுத்தது என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். அடுத்த கதையை கேட்கலாம். அது ஒரு பட்டணம். அங்கே ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ரொம்பவே ஏழ்மை நிலைமையில் இருந்தான். அவனோட அம்மா ஒருத்தரும் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவனோட அம்மா ரொம்பவே நோய்வாய்ப்பட்டு போகிறாங்க. அவங்களோட பராமரிப்பு செலவுக்கு கூட அவனால் சரியாக பணம் சம்பாதிக்க முடியாத நிலைமை. இப்படி இருக்கும்போது சோர்வா அவன் ஒரு வீதி வழியாக நடந்து போயிட்டு இருக்கான். அங்கே இரண்டு பெரியவர்கள் ஒரு விஷயத்தை பேசிக்கிறாங்க. இந்த நாட்டோட அரசருக்கு பிள்ளைகள் கிடையாது. ஆனால் அவர் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாராம். ஒரு போட்டி தேர்வு வைக்கிறாராம். அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு இந்த நாட்டோட அரச பதவியவே கொடுத்துட்றாராம் அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே அந்த வாலிபன் மனசுல ஒரு சிறிய ஆசை வருது. தன்னோட அம்மாவை பராமரிக்கணும், தானும் சிறப்பாக வாழணும், இதற்கு இந்த போட்டி தேர்வு ஒரு வடிகாலா இருக்காதா அப்படிங்கிற நினைப்பு தான் அவனுக்கு. ஆனால் அவன் கொஞ்ச நேரத்திலேயே அந்த முடிவை மாத்திக்கிறான். ஏன்னா தன்னுடைய கந்தலான ஆடைகளை பார்க்கறான். தன்னுடைய கோலத்தோடு அரசரை போய் சந்திக்க யாருமே விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அரண்மனை ரொம்ப பக்கத்தில் இருக்கு, வெகு தூரத்தில் இல்லையா இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னோட அம்மா கிட்ட போய் விஷயத்த சொல்ல, அவனோட அம்மாவோ உன்னால் நிச்சயமாக முடியும், நீ நிச்சயமாக போய் போட்டியில் கலந்துக்கன்னு சொல்கிறாங்க. அதற்காகவே அவன் சில காலம் அரும்பாடு பட்டு சம்பாதித்து ஒரு நல்ல உடையை வாங்கி போட்டுக்கிறான். தேவையான சாப்பாட்டை எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் கால்நடையாகவே அரண்மனையை நோக்கி பயணம் செய்கிறான். தன்னுடைய அம்மாவுடைய வார்த்தைகள் அவனுக்கு பெரிய ஊக்கத்தை கொடுத்துருந்துச்சு. அந்த ஊக்கத்தோடே அவன் நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி சில காலம் நடந்து போய் அரண்மனையோட பக்கத்துலையும் போயிட்டான். அந்த நேரத்துல எதிர் திசையில ஒரு பிச்சைக்காரர் வராரு. அந்த பிச்சைக்காரரை பார்த்த உடனே இவனுக்கு பரிதாபமா இருக்கு. சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேட்குறான். ஆனா அந்த பிச்சைக்காரரோ, எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு, போட்டுக்க நல்லா ஆடைகள் கூட கிடையாது, நீங்க போட்டிருக்கிற ஆடை நல்லா குளிர் தாங்கும்னு நினைக்கிறேன், எனக்கு கொடுத்து உதவுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
இவனுக்கு இலகிய மனம், அவரை பார்க்க பாவமாக இருக்கு. சரி அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்த ஆடைகளை கழற்றி கொடுக்குறான். அவனுக்கு அதை கொடுக்கும்போது மனசுக்குள்ள கொஞ்சம் வருத்தம் தான். நம்ம கஷ்டப்பட்டு அரசரை சந்திப்பதற்காக சம்பாதித்து வாங்கிய ஆடை, இப்போ எந்த ஆடையை போட்டுக்கிட்டு அரசரை சந்திப்போம் அப்படிங்கிற நினப்பு மனசுக்குள்ள வருது. இருந்தாலும் அந்த பிச்சைக்காரருடைய நிலைமை அவன் மனதை உருக்குது. அதனால அந்த ஆடையை கழற்றி அவருக்கு கொடுக்கறான். அடுத்தது தான் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டுல பாதியை அவருக்கு கொடுக்கறான். மீண்டும் தான் வச்சிருந்த பழைய கந்தலான ஆடைகளையே உடுத்திக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அந்த ஆடையோடே அவன் கிளம்பி அரண்மனைக்குள்ள போகும்போது அங்க வீரர்கள் மேலையும் கீழையும் பார்க்கறாங்க. ஆனா அரசர் எந்த ஒரு நிர்பந்தத்தையும் சொல்லல. எந்த ஆடையுடனும் அரசரை வந்து சந்திக்கலான்னு தான் சொல்லியிருந்தாரு. அதனால அவனை அடுத்ததா உள்ள அனுப்புறாங்க போட்டி தேர்வுக்காக. உள்ள போய் அவன் முதல்ல தன்னோட கூச்ச சுபாவத்தால தலை குனிந்தே நிற்கிறான். கந்தலான ஆடை, அரசரை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு கூச்சத்தோட நின்றுட்டு இருக்கான். அப்ப மெதுவா தலையை நிமிர்ந்து பார்க்கும்போது அவனுக்கு ஆச்சரியம். ஏன்னா அரசர் அவன் கொடுத்த உடைய போட்டுட்டு இருந்தாரு. அந்த அரசர் தான் அந்த பிச்சைக்காரர். அரசர் வச்ச போட்டி தேர்வு என்ன தெரியுமா? யார் அதிக அளவு அன்புடனும் அக்கறையுடனும் பாசத்துடனும் மக்களை கவனிச்சுக்குவாங்க அப்படிங்கிற போட்டி தான். அந்த போட்டியில் இவன் ஏற்கனவே தேர்வாயிட்டதா அரசர் சொல்கிறாரு. இப்படி எதிர்பாராத நேரத்தில் நீ அந்த பிச்சைக்காரனுக்கு உதவி செய்யணும்னு நினச்ச, அதுலேயே உன்னுடைய குணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. மற்ற திறமைகளை எல்லாம் எப்போ வேணும்னா வளர்த்துக்கலாம் அப்படின்னு அரசர் சொல்றதை கேட்டு எதிர்பாராத மகிழ்ச்சி அவனுக்கு கிடைக்குது. இப்போ அவனும் அவனுடைய தாயாரும் அந்த நாட்டில் சுகமாக வளராங்க. இன்னும் அரசராக அவன் பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். இது போன்ற நல்ல அன்பான உள்ளங்கள் இந்த உலகத்துல எப்போதும் உயரிய இடத்தையே பெறுது அப்படிங்கிறத இந்த கதை உணர்த்தது. அடுத்த கதையை பார்க்கலாம். அது சீன தேசம். அங்க மூன்று துறவிகள் இருந்தாங்க. அந்த மூன்று துறவிகளும் வெவ்வேறு தேசத்திலிருந்து வந்தவங்க. கொஞ்ச காலமா ஒன்றாக தான் சுற்றி திரியிறாங்க. அந்த மூன்று பேர்த்துக்கும் ஒரே கொள்கை தான் இருந்துச்சு. மூன்று பேரும் எப்போதும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சியா இருக்க வைப்பாங்க. அதனால் அவங்க எப்போதும் சிரித்தபடியே நடந்து போயிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த நாட்டில் அவங்க ரொம்பவே பிரபலமானவங்க. சிரிக்கும் துறவிகள் அப்படின்னு அவங்கள கூப்பிடுவாங்க. அவங்க போகிற இடமெல்லாம் அவங்க சிரிக்கிறத பார்த்து சுற்றி இருக்கிற மக்களும் சிரிப்பாங்க. இப்படியே ஊர் ஊரா போய் சுற்றி இருக்கிற மக்களை சிரிக்க வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த மூன்று துறவிகளில் ஒரு துறவி இறந்து போயிடுறாரு. அப்படி இறந்து போன துறவியை பார்க்க அங்கே பெரிய கூட்டமே கூடிருச்சு. அவங்க எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, இப்போ மூன்றாவது துறவி வேற இறந்து போயிட்டாரு. இப்போ அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் ஆவல்ல தான் அவ்வளவு கூட்டமும் கூடுச்சு. அங்கே வந்து பார்த்தா அந்த இரண்டு துறவிகளும் சிரித்தபடியே இருந்தாங்க.
இறந்த துறவியோ கிடத்தி வைக்கப்பட்டிருந்தாரு. அவருடைய உடல்ல எந்த ஒரு ஈரமும் படாம அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த இறந்து போன துறவியுடைய கடைசி ஆசை அது. இறந்ததுக்கு அப்புறமா குளிப்பாட்டவோ எந்த சடங்கும் செய்யவோ கூடாது, அவரை அப்படியே கொண்டு போய் வச்சு தகனம் செய்யணும், இதுதான் அவருடைய கடைசி ஆசை அப்படின்னு அந்த இரண்டு துறவிகளும் சொன்னாங்க. அதனால மக்களும் அதற்கான ஏற்பாட்டை செஞ்சாங்க. அந்த இறந்து போன துறவியை கொண்டு போய் தகனம் செய்வதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த இரண்டு துறவிகளும் அந்த ஏற்பாடுகளை எல்லாம் நடக்கிறதையும் துறவியை கொண்டு போய் வைக்கிறதையும் பார்த்து தங்களோட சிரிப்பையே மறந்து போயிட்டாங்க. இப்படி இறந்த துறவி அங்க தீயிடப்படுறாரு. நெருப்புல அந்த இறந்த துறவியின் உடல் எரிய எரிய வானத்துல வான வேடிக்கை நிகழுது. இதை பார்த்து அங்கிருந்த குழந்தைகள் எல்லாம் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. அதை பார்த்து அந்த இரண்டு துறவிகளும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாம் சிரிக்கிறத பார்த்து மக்கள் கூட்டமும் சிரிக்க ஆரம்பிக்குது. இப்பதான் அவங்களுக்கு எல்லாமே ஒன்று புரியுது. இறந்து போன துறவி தான் இறந்ததுக்கு அப்புறமா எல்லோரும் சிரிக்கணும் அப்படிங்கிறக்காக தன்னுடைய உடல் முழுக்க பட்டாசுகளை கட்டி இருந்திருக்காரு. தகனம் செய்யும் போது அது வெடித்து மேலே வான வேடிக்கை நிகழும்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எப்படியும் மகிழ்வா இருப்பாங்க அப்படிங்கிறது அவரோட எண்ணம். அதனால தான் அவர் தன்னை குளிப்பாட்டக்கூடாது, சடங்குகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். இதை பார்த்து அவருடைய கொள்கையில அவர் எந்த அளவுக்கு இருந்திருந்தா இறந்த பிறகும் எல்லாரையும் மகிழ்வா வச்சிருப்பாரு அப்படின்னு அந்த மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு, இனி நாங்களும் மகிழ்வா இருப்போம், சுற்றி இருப்பவங்களையும் மகிழ்ச்சியா வச்சிருப்போம் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. இது போல சில பேர் தன்னுடைய கொள்கையில பிடிப்போடு நடந்துக்கிறது ஆச்சரியத்தை கொடுக்கறதில்ல. அடுத்த கதையை பார்க்கலாம். அந்த ஊர்ல அவனை நினைச்சு அவனோட குடும்பமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா அவன் அவ்வளவு பெரிய சோம்பேறி. குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டு வரதை சாப்பிட்டு அவன் நிம்மதியாக ஒரு மரத்தடியை படுத்து தூங்குவான். படுத்து தூங்குறது மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை. எந்த ஒரு கடினமான வேலையும் ஏன் எளிதான வேலையும் கூட அவன் செஞ்சதே கிடையாது. இப்படி ஒரு சோம்பேறியா அவன் இருக்கும்போது அந்த வழியாக நடந்து வந்த ஒரு துறவி கிட்ட அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி காட்டக்கூடாதா, இப்படி இவன் சோம்பேறியா இருக்கானே, இவனை கொஞ்சம் திருத்திட்டு போங்களேன்னு கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அந்த துறவி நடந்து அவன் படுத்திருக்கிற மரத்துக்கு பக்கமாக வராரு. அவனை எழுப்பி அவன்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவனோ, இவர் ஏதாவது அறிவுரை மட்டும் கூறட்டும், நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு எழுந்து உட்கார்ந்துருக்கான். அவன் நினைச்ச மாதிரி அந்த துறவி அவனுக்கு அறிவுரையெல்லாம் சொல்லலை. ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னார். இந்த உலகத்திலேயே நான் யாருக்கும் சொல்லாத ஒரு பொக்கிஷத்தை பற்றிய ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். முடிஞ்சா நீ அதை எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டு செல்வ வளம் பெற்று நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவனுக்கு ஆர்வம் அதிகமாகிருது.
அப்படி என்ன பொக்கிஷம், எங்கே இருக்குது அப்படின்னு ஆர்வமாக கேட்குறான். அதுக்கு அந்த துறவி, தோ அங்கே உயரமாக தெரியுதே ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு பின்னாடி ஒரு பெரிய குகை இருக்குது. அந்த குகைக்குள்ள யாருக்குமே தெரியாத ஒரு பெரிய அழகிய வைரம் ஒன்று இருக்குது. அது அளவற்ற விலை போகக்கூடியது. நானோ துறவி, அதை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? அதனால தான் அந்த ரகசியத்தை உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. உனக்கு வேண்டான்னு சொன்னால் சொல்லு, நான் வேற யாருக்காவது சொல்லிடுறேன் அப்படிங்கிறாரு. உடனடியாக அவன், இல்லை இல்லை, அதை நான் உடனே போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி கிட்ட விடை பெற்றுட்டு கிளம்புறான். அப்படி அவன் கிளம்பி போய் அந்த மலைக்கு கீழே நின்று பார்க்குறான். அவ்வளவு பெரிய மலை, பாதைகளற்ற மலை, அது கரடு முரடா இருக்கு. அது மேலே ஏறணும் அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான வேலை கிடையாது. இவ்வளவு நாளா சோம்பேறியா இருந்து பழக்கப்பட்ட அவனுக்கு அது மிகப்பெரிய விஷயந்தான். ஆனாலும் வைரம் அவனை ஏற சொல்லி இழுத்துச்சு. அதனால கையில ஒரு தடியை வச்சுக்கிறான். பாதைகள்ல இருக்கிற முட்கள் செடிகள் எல்லாவற்றையும் அந்த தடியை வச்சு விளக்கிக்கிட்டே கடினப்பட்டு பல நாள் நடந்து அந்த மலை மேலே ஏறுறான். மலை உச்சியை அடைஞ்சதும் அவனுக்குள்ள ஒரு பெரிய பிரமிப்பு. நம்மளால இவ்வளவு பெரிய மலையை ஏற முடியுதே அப்படிங்கிற பிரமிப்பு. திரும்பி பார்க்கறான். ஏறினது ஏறிட்டோம், திரும்பி இறங்குறது இன்னும் கடினம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல குகைக்கு போவேன்னு சொல்லி மலையை தாண்டி இருக்கிற குகைக்கு நடந்து போறான். அந்த குகையையும் அடையிறான். ஆர்வத்தோட அந்த குகைக்குள்ள ஓடி போய் பார்க்கறான். ஆனா அங்க எந்த ஒரு வைரமும் இல்லை. குகை முழுக்க வௌவால்கள் தான் இருந்துச்சு. இவன் போன உடனே அந்த வௌவால்கள் எல்லாம் வெளியில பறந்து ஓடுச்சு. இப்போ அவனுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அது மட்டும் இல்லாமல் சோர்வும் சேர்ந்துக்குச்சு. சோம்பேறியா இருந்தனா ஒரு இடத்துல நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பேன். அந்த குருவோட பேச்சை கேட்டு இவ்வளவு தூரம் வந்து ஏமாற்றம் தான் மிச்சம். இன்னும் அந்த மலையை விட்டு எப்படி இறங்கி போவனோ அப்படிங்கிற வருத்தத்தோடே கஷ்டப்பட்டு அந்த குரு மேலே இருக்கிற கோபத்தில் அவரை திட்டணுங்கிற வெறியில மலையை விட்டு இறங்கி வரான். மலையை விட்டு கோபத்தோடு இறங்கின அவன் அந்த துறவியை தேடி கண்டுபிடிச்சு அவர் முன்னாடி போய் நிற்கிறான். அவர்கிட்ட கோபத்தோட, அங்கே எந்த வைரமும் இல்லை, நீங்கள் என்னை நல்லா ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த துறவி அமைதியா அவனை கூர்ந்து பார்த்துட்டு, அங்கே எந்த வைரமும் இல்லை, நீ எடுக்கவே இல்லையா வைரத்தை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன், அங்கே வைரம் இருந்தால் தானே எடுக்க, அங்கே வெறும் வௌவால்கள் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த துறவி சிரித்தபடி, இல்லை, நீ இந்நேரம் வைரத்தை எடுத்திருக்கணும், நிச்சயமாக எடுத்திருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ அவன் திரும்பி, என்னை பார்த்தா அவங்களுக்கு முட்டாள் மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்குறான். அப்போ தான் அந்த துறவி சொல்கிறாரு, இவ்வளவு காலமாக நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஒரு மரத்தடியை படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த. நீ இதுவரை ஒரு மைல் தூரம் கூட நடந்து போனது கிடையாது. அப்படி இருந்த நீ யாருமே ஏற பயப்படும் அவ்வளவு பெரிய மலையை தனியாளாக ஏறி போய் கடந்து ஒரு குகை வரை போய் வந்திருக்க. அது உன்னை பொறுத்த மட்டில் மிகப்பெரிய சாதனை. உன்னுடைய சோம்பேறித்தனத்தை முறியடித்து நீ செய்த முழு முயற்சியோடு செய்த முதல் வேலை அதுதான் வைரம் அப்படின்னு சொன்னேன். இப்போ உன்னால எந்த காரியத்தையும் எளிதாக செய்ய முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டியா?
இனிமேல் சோம்பேறித்தனத்தை விடுத்து நல்ல வேலை செஞ்சு உன்னோட பலத்தை பெருக்கி பணத்தையும் பெருக்கு அப்படின்னு சொல்லி ஆசி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனார். இப்படி சோம்பேறித்தனத்தை முறியடித்து அதுதான் வைரன்னு புத்தி புகட்டிட்டு போனாரு அந்த துறவி. அடுத்த கதையை பார்க்கலாம். ஒரு குருக்கிட்ட ஒரு சீடன் ரொம்ப காலமாக பாடம் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அந்த குருனா ரொம்பவே பிடிக்கும். அவர் மேலே அன்பும் மரியாதையும் நிறையவே வச்சிருந்தான். அந்த குரு தன்னை விட வேற யார்கிட்டையும் ரொம்ப அன்போடு நடந்துக்கிட்டா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த ஆசிரமத்துக்கு இன்னொரு சீடனும் வந்து சேர்ந்தான். வந்து சேர்ந்த கொஞ்ச காலத்திலேயே அவன் குரு கிட்ட ரொம்பவே நெருக்கமாக பழக ஆரம்பிச்சான். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். எப்போதும் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தோட அவர்கிட்ட அது என்ன இது என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். குருவும் சளைக்காமல் அதற்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அவனுக்கு நிறைய பாடங்களை கற்றும் கொடுத்தாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா முதல் சீடனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அந்த குரு தன்னை விட அவன் மேலதான் அதிக அன்போடு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சான். கோபத்தோட அதை கொண்டு போய் குருக்கிட்டையும் சொன்னான். நீங்க என்னை விட புதிதா வந்த அந்த சீடன் மேலதான் அன்பு அதிகமாக காட்டுறீங்க, எனக்கு கற்றுக் கொடுக்காததை கூட அவனுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னு கோபப்பட்டான். இதை கேட்ட உடனே குரு சிரிச்சாரு. சரி, இங்க அமைதியா உட்காரு, உனக்கு ஒரு கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொல்ல தொடங்கினாரு. இரண்டு வாலிபர்கள் இருந்தாங்க. இரண்டு வாலிபர்கள்ல முதல் வாலிபன் முதன் முதலா அந்த பாலைவனத்துக்கு போனான். பாலைவனத்துல நடந்து போயிட்டே இருக்கும்போது அவனுக்கு தாகம் அதிகமா எடுக்குது. அப்ப அந்த பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு சிறிய கிணறு இருக்கு. அதுல சிறிதளவு நீர் இருக்கு. ஆனா அதை எடுக்கணும் அப்படின்னா வாளியோ கயிறோ தேவை. அது ரெண்டுமே இல்லை. உடனே அங்க கயிறும் வாளியும் இல்லாததுனால இந்த தண்ணியை நம்மளால குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் திரும்ப நேரா தாகத்தோடையே நடந்து போயிடுறான். இரண்டாவதா ஒரு வாலிபன் வரான். அந்த வாலிபனோ அதே மாதிரி தாகத்தோட அந்த கிணற்றை எட்டி பார்க்கறான். கிணற்றுல சிறிதளவு தண்ணீர் இருக்கு. ஆனா வாளியும் கயிறும் இல்லை. எப்படி தண்ணீரை குடிக்கிறது? அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சான். அதுக்கப்புறமா அங்க சுற்றிலும் பார்க்கறான். கிணறு இங்க இருக்குதுன்னா நிச்சயம் வாளியும் கயிறும் இங்க இருக்கத்தான் வேணும் அப்படின்னு நினைச்ச அவன் அங்க இருக்கிற இடங்களை துப்புரவா தேடி பார்க்கறான். அந்த இடத்துல ஒரு வாளி உடைந்து போய் கிடக்குது. அதை எடுத்து தன் கைகளாலேயே சரி செய்யறான். அடுத்தது கயிறும் இங்கே தான் கிடக்கணும் அப்படின்னு தேடி பார்க்கறான். ஆனா அங்க கயிறெல்லாம் இல்லை, உடைந்து முறுக்கி போன கம்பி இருக்கு. அதை எடுத்து கோர்த்து எப்படியோ கயிறு மாதிரி செஞ்சு அதை அந்த வாளியில் மாட்டி அந்த வாளியை கிணற்றுக்குள்ள விட்டு தண்ணீரை எடுத்து பருகவும் செய்கிறான். அவனோட தாகம் தீர்ந்துருது. அதுக்கப்புறம் கிளம்பி போறான். இப்படி இந்த கதையை சொல்லி முடிச்ச குரு அந்த சீடன் கிட்ட, சரி இதுல யாருக்கு தாகம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த சீடன், முதல் வாலிபனுக்கு தான் தாகம் அதிகம், தாகத்தினாலதான் எதையும் தேடக்கூட முடியாம நேரா கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த குரு சிரித்தபடி, கிடையவே கிடையாது, இரண்டாவது வாலிபனுக்கு தான் தாகம் அதிகமா இருந்திருக்கு, தாகத்தினால தண்ணீர் பருகியே ஆகணும் அப்படின்னு அவன் முடிவெடுத்திருக்கான், அதனால தான் தேடி கண்டுபிடிச்சு ஒரு வாளியையும் தயார் செஞ்சு தண்ணியை எடுத்து பருகியிருக்கான் அப்படின்னு சொன்னாரு.
இதிலிருந்து நீ ஏதாவது புரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்க அவன் புரியலைன்னு தலையாட்டுறான். அப்பதான் அந்த குரு சொல்றாரு, நீ முதல்ல இருந்தே என்னுடைய ஆசிரமத்தில் இருக்க, ஆனால் உனக்கு தேவைப்படும் அறிவை காட்டிலும் புதிதாக வந்தவனுக்கு நிறைய தேவைப்பட்டிருக்கு. அவன் நிறைய கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தோடு இருந்தான். அதனால் என்கிட்ட கேள்விகளை கேட்டான், நானும் அவனுக்கு கற்றுத்தந்தேன். அதை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிறத அவனுக்கு புரிய வைக்கிறாரு. அப்பதான் அவன் எல்லாவற்றையும் புரிந்துக்கிறான். தாகம் அதிகமாக இருக்கிறவனுக்கு தான் தண்ணீர் தேவைப்படும் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். அதனால அவனை மாற்றிக்கொள்ள முடிவெடுக்கிறான். குரு கிட்ட அவனும் மேலும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறான், ஆர்வத்தோட கற்றுக்கிறான். இப்போ அவனுக்கு யார் மீதும் எந்த ஒரு பொறாமையும் இல்லை. இப்படிப்பட்ட அந்த ஆசிரமம் வெகு சிறப்பாகவே நடந்துட்டு இருக்கு. அடுத்த கதையை பார்க்கலாமா? ஒரு மிகப்பெரிய குரு ஆசிரமம் வச்சிருந்தாரு. ஒரு ஊர்ல மட்டும் இல்ல, நிறைய ஊர்ல அவருக்கு ஆசிரமங்கள் இருந்துச்சு. ஒரு இடத்துல இருக்கிற ஆசிரமத்திலிருந்து ஒரு மாணவன் குரு கிட்ட வரான். அவன் இந்த மடாலயத்திலேயே எனக்கு இருக்க பிடிக்கல, நான் வேற எங்கேயாவது போயிடுறேன், வேற ஆசிரமத்துக்கு என்னை மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த குரு ஏன்னு கேட்குறாரு. இங்க இருக்கிற மாணவர்கள் எல்லாம் சரி கிடையாது, உங்களை பற்றியும் என்னை பற்றியும் அவங்களை பற்றியுமே அடுத்தவர்கள்கிட்ட குறை பேசிக்கிறாங்க, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பின்னாடி புறம் பேசுறாங்க, இதெல்லாம் எனக்கு கேட்க சகிக்கல. ஒரு ஆசிரமத்தில் மாணவனாக இருந்துக்கிட்டு இப்படி இவங்க நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். உடனடியாக அந்த குரு, சரி நான் ஒரே ஒரு சோதனை தரேன், அதை செஞ்சுட்டு அப்படின்னா வேறொரு ஆசிரமத்துக்கு உன்னை மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் ஆர்வமாக சரிங்க குருவே அப்படிங்கிறான். ஒரு சின்ன கரண்டி, அந்த கரண்டி நிறைய நீர், அதை கையில் எடுத்துக்கிட்டு இந்த ஆசிரமத்தை சுற்றி ஒரு சொட்டு நீர் கூட சிந்தாமல் நீ நடந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை மட்டும் நீ சரியாக செஞ்சுட்ட அப்படின்னா நீ வேற ஆசிரமத்துக்கு போகலாம் அப்படிங்கிறாரு. அவனும் ஒரு கரண்டியில் நிறைய நீர் எடுத்துக்கிட்டு ரொம்ப பாதுகாப்பாக ஒரு சொட்டு நீர் கூட சிந்தாமல் பொறுமையாக கவனமாக அந்த ஆசிரமத்தை சுற்றி நடந்து வந்துடுறான். வந்தவன் குரு கிட்ட, நான் இப்போ செஞ்சுட்டேன், வேற ஆசிரமத்துக்கு போகட்டா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த குரு அவன்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாரு. இப்போ நீ அந்த கரண்டியில் நீரை எடுத்துக்கிட்டு ஆசிரமத்தை சுற்றி வந்தபோது அங்கே எல்லா மாணவர்களும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு உன் காதில் விழுந்துச்சா அப்படிங்கிறாரு. அப்போ அவன் யோசிச்சு பார்க்குறான். எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு அவன் காதில் விழலை. ஏன்னா அவன் கவனம் முழுக்க அந்த கரண்டியில் இருக்கிற நீர் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல இப்போ குரு சிரிக்கிறாரு. இப்போ புரியுதா, உன்னோட கவனம் தான் எல்லாத்துக்கும் காரணம். உன்னோட கவனத்தை உன்னோட வேலைகளில் மட்டும் செலுத்தின அப்படின்னா வேற எதுவும் உன் காதில் விழாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறாரு. கவனம் நமக்கு ஒரு இடத்துல இருந்தால் பின்னாடி யார் பேசினாலும் சொன்னாலும் தேவையற்ற விஷயங்கள் எதுவும் நம்ம காதில் விழாது அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம். இன்னைக்கு நம்ம பார்த்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.